ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டே மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த நற்செய்தி உன்னை வந்து சேர்ந்திடும். என் மீது நீ நம்பிக்கையும் பக்தியும் அதிகமாக கொண்டிருக்கின்றாய். அதன் காரணமாக அதன் பரிசாக இன்னும் இரண்டே மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த நற்செய்தியை உன்னை தேடி நான் வர செய்திடுவேன். காலங்கள் கடந்து கொண்டு சென்றாலும் உனக்கான நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். புரிந்து கொண்டால் நீ தற்சமயம் இருக்கின்ற கவலையை விட்டு விடுவாய். எதை இழந்திருந்தாயோ அதை நினைத்து இவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அனைத்திற்கும் காரணம் இருக்கும் என்பதை மனதிற்குள் தெளிவாக உந்தவிட்டால் குழப்பம் என்பது இல்லாமல் போகும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீ சந்தித்தாலும் இந்த முருகனின் துணையை எல்லா நேரமும் நீ பெற்றுக்கொண்டுதான் இருப்பாய். உனக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்து உன் பிரச்சனைகளை எல்லாம் போக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனம் விரும்புகின்ற அத்தனை விஷயங்களையும் அடுக்கடுக்காக உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதில் உன்னை விட நான் மிகவும் ஆர்வம் காட்டுகின்றேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் எனக்கு மிகவும் கவனம் இருக்கின்றது. மாறாக சில விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதால் உன் மனம் மிகவும் குழப்பமும் கலக்கமும் பெற்றிருக்கின்றது. அந்த குழப்பமும் கவலையும் கலக்கமும் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். உன் வலிகளுக்கு எல்லாம் மருந்திட நான் காத்திருக்கின்றேன். உனக்கு எதிராக எத்தனை அம்புகள் இருந்தாலும் அது எல்லாம் அவர்களின் பக்கமே திரும்ப போய் சேருகின்ற அளவிற்கு நான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து வருகின்றேன். சிலர் உன்னை வார்த்தைகளால் காயப்படுத்துகின்றார்கள் என்றால், செயல்களால் துன்புறுத்துகின்றார்கள் என்றால் எதற்கும் நீ பதில் பேசாமல் அமைதியாக அந்த சூழ்நிலையில் இருப்பதுதான் நலமானதாக இருக்கும். மாறாக நீயும் அவர்களுடன் வீண் விவாதம் ஏற்படுத்தி கொண்டு பழி தீர்க்க விரும்புகின்றேன் என்ற பெயரில் ஏதாவது செயல்களை மாறாக செய்து கொண்டிருந்தாயேயானால் அது உனக்கும் துன்பத்தை தான் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். எல்லா நேரங்களிலும் நல்ல குணங்களோடும் நல்ல எண்ணங்களோடும் இறைவனுடைய நிந்தனையோடும் இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்விற்கான நன்மைகள் உன்னிடம் வந்து சேர்ந்தபடியே இருக்கும். பயனற்ற விஷயங்களையும் தேவையற்ற விஷயங்களையும் பற்றி சிந்திக்காமலும் செய்யாமலும் உன் வாழ்விற்கான நன்மைகளை மட்டுமே சிந்தித்து நல்ல செயல்களை மட்டுமே செய்கின்ற பட்சத்தில் எந்த ஒரு கடுமையான துன்பமும் யாருக்கும் பாதிக்காது. தற்சமயம் உங்களை துரத்தி கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் விடுபட வேண்டுமானால் இந்த கந்தனின் நினைவு மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பானதாக அமையும். துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் விடுபட எல்லா நேரங்களிலும் நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கையில் கடும் வேதனைகள் எதுவும் உங்களை அண்டவிடாமலும் சேர்த்து பாதுகாப்பேன். கலங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தையும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற நேரத்தையும் தேவையற்ற சிந்தனைகளில் இருக்கக்கூடிய நேரத்தையும் விட்டொழித்து விட்டு உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வேலைகளில் ஈடுபட்டால் மிகவும் சுகம் நிறைந்ததாக இருக்கும்.
எதையும் இழக்காமலேயே வேறொன்றை பெறுவது என்பது கடினமான ஒன்று. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும் என்பது விதியாக இருக்கின்றது. கஷ்டங்களை எல்லாம் இழந்து இன்பங்களை எல்லாம் நீ பெறப்போவது உறுதியான ஒன்று. சற்று பொறுமையாக இருந்தால் உனக்கு வர வேண்டியது உன்னை வந்து சேரும் பொழுது அது பயனுள்ளதாக இருக்கும். அவசரப்பட்டு அதை நானாக பெறப்போகின்றேன் என்று சில விஷயங்களை நிதானமிழந்து செயல்படும் பொழுது அது மேலும் துன்பத்தை ஏற்படுத்த வித்தாக அமைந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உனக்கு வர வேண்டியது சரியான நேரத்தில் தானாக வந்து சேரும். உன்னுடைய விடாமுயற்சியை மட்டும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. அதில் ஒரு நிதானமும் கவனமும் எப்பொழுதும் இருக்கும்படி பார்த்துக்கொள். இனி உன் வாழ்வில் நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்கப் போகின்றது. இத்தனை நாள் தனியாக போராடி கொண்டிருந்தாய், அந்த போராட்டத்திற்கான முடிவு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உனக்கான நன்மைகளை நான் மகத்துவமாக நிகழ்த்தப் போகின்ற நேரம் சரியாக அமைந்திருக்கின்றது. தீர்க்கமாக என்னை நம்பும் பட்சத்தில் உன் சக் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் இக்கணமே நீ வெளிவந்தும் விடுவாய். உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போல பல நல்ல நிகழ்வுகள் இனி நடக்க தொடங்கிவிடும். உனக்கு ஆதரவாக நான் இருக்கும் பொழுது எந்த நொடியிலும் உன்னை நான் கைவிடாமல் காப்பேன். என் அற்புதத்தால் உன் வாழ்க்கையை அடியோடு மாறும் நிலை ஏற்படும். சுபமான பல நல்ல முடிவுகள் கிடைக்கும். என்னுடைய வாக்கை இக்கணம் நீ கேட்டுக்கொண்டிருப்பாயானால் நிம்மதியான உறக்கமும் நல்லதொரு வாழ்க்கையும் உனக்கு கிடைத்தே தீரும். உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்களை நான் நிகழ்த்தி கொடுப்பேன். உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் மிகவும் சிறந்தவையாகவே எழுகின்றது. உன் மனம் எதையெல்லாம் ஏங்கி கேட்கின்றதோ அது எல்லாம் நல்லனவாகவே அமைந்தும் இருக்கின்றது. அதனால் எதை பற்றிய பயமும் இல்லாமல் நடக்குமா கிடைக்குமா என்ற சந்தேகம் இல்லாமல் நடக்கும் கிடைக்கும் என்று நம்பு. உரிய நேரத்தில் நான் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். நீ சந்தித்த கஷ்ட காலம் அனைத்தும் நேற்றோடு முடிந்து விட்டது. இன்றைய தினத்திலிருந்து மிகப்பெரிய இன்பங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்றாய். இந்த முருகனின் துணை இருக்க எதை நினைத்தும் பயப்படாமல் இருக்க வேண்டும். என்னுடைய கோவில் கருவறையிலிருந்து என்னுடைய வாக்கினை நான் பலமுறை கொடுத்திருக்கின்றேன். அது நிறைவேறாமல் எப்படி இருக்கும்? என்னுடைய அருளால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ மிகவும் நலமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து ராஜ வாழ்க்கையை பெறப்போகின்றாய். என்னை நம்பியவர்களை ஒரு பொழுதும் நான் ஏமாற்றியதில்லை. என்னை நம்பி வந்த உன்னை தேடி நானே வந்து விட்டேன். உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன்.
உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு கிடைத்தால்தான் அது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெற்றுக்கொள்ள போகும் நேரம் வந்து விட்டது. அதனால் எதற்கும் கலங்காமல் இருக்க வேண்டும். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் நீ பிறரால் மிகவும் மதிக்கப்படுவாய், பிறரால் பாராட்டப்படுவாய். உன் கந்தனின் பார்வை உன் கஷ்டங்களை நிச்சயம் தீர்க்கும். கலங்காமல் இரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இனி நீ நிம்மதியை அடைவாய். முன் வைத்த காலை பின் வைக்காதே. தொடர்ந்து முயற்சி செய். விடா முயற்சி உனக்கு வெகு பலனை கொடுக்கும். பிறரால் ஏற்படுத்தப்பட்ட துன்பங்களை எல்லாம் துடைத்தெறிய நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. எல்லா நேரங்களிலும் நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ தைரியமாக செயல்பட வேண்டும். மாபெரும் அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் நான் உனக்கு சொந்தமாக்குவேன். மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்க உள்ளது. உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் நல்லனவாக இருக்கின்றது. யார் எண்ணங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்னுடைய பிள்ளையாகிய உன்னுடைய எண்ணங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் உனக்கு தானாக கிடைக்கும். உன்னை தாழ்த்துவோர் முன்னால் நீ இனி உயர்ந்து நிற்கப் போகின்றாய். இனி உன்னுடைய நிலைமை தலைகீழாக மாறும். கஷ்ட நிலையிலிருந்து இன்ப நிலைக்கு நீ உந்தப்படுவாய். உன்னை நேசிப்பவர்களை வெறுக்காமலும் உன்னை வெறுப்பவர்களை நேசிக்காமலும் இருந்தால் அது வாழ்விற்கு நலம் நிறைந்ததாக இருக்கும். எல்லா நன்மையும் ஒட்டுமொத்தமாக உன்னை வந்து சேரப்போகின்ற அதிர்ஷ்ட காலம் இது. துன்பங்களை எல்லாம் துவண்டு போகக்கூடாது. இன்பமாக நீ வாழ்வதற்கு நான் வழி செய்து விட்டேன். உன் கஷ்டங்களையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். om saravana bhava என்று தினமும் சொல்லிக்கொண்டே இரு. நல்ல செய்திகள் பல உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும்.